திருப்பத்தூர் அருகே பூலாங்குறிச்சி சுள்ளாம்பட்டி கிராமத்தில் மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு. 17 காளைகள் 153 வீரர்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள பூலாங்குறிச்சி சுள்ளாம்பட்டி கிராமத்தில் சின்னையா பட்டவன் தொட்டிச்சி கோவில் திருவிழா தை திருநாளை முன்னிட்டு 7ஆம் ஆண்டு மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இப்போட்டியில் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 17 காளைகள் கலந்து கொண்டன. காளைகளை அடக்குவதற்காக ஒரு அணிக்கு 9 பேர் வீதம் 153 வீரர்கள் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு காளைக்கும் 20 நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டு விளையாட விடப்பட்டது. இதில் வீரர்கள் காளைகளை போராடி அடக்கினர். வெற்றி பெற்ற காளைகளுக்கும் வீரர்களுக்கும் விழாக்குழு சார்பில் பரிசுகளும் ஊக்கத்தொகைகளும் வழங்கப்பட்டது. மேலும் காளைகள் முட்டியதில் 5க்கும் மேற்பட்டோருக்கு காயம் ஏற்பட்டது. காயமடைந்தவர்களுக்கு அங்கு அமைக்கப்பட்டிருந்த முதலுதவி சிகிச்சை மையத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இவ்விழா ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
சேரும் சிறுகுடி நாடு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க,
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்தீரா. உற்சாகப்படுத்துங்க,
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்தீரா.
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி வெல்வது யார்?
தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறந்த வீரர்கள்,
வீரர்களும் காளையும் சிறந்த காளை.
சீட்டி அடியுங்கள், வீரர்கள் வீரம் வெல்வது யார்?
கை தட்டுங்கள். நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
கை தட்டுங்கள். நத்தம் பொய்யாம்பட்டி VMK Ayathampatti நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, இன்றைய வீரம் வெல்வது யார்?
காலங்கள் கடந்து விட்டன. நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. நத்தம் பொன்னாம்பட்டி VMK Ayathampatti நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நத்தம் பொய்யாம்பட்டி ஆயத்தம்பட்டி VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
நத்தம் பொய்யாம்பட்டி ஆயத்தம்பட்டி VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமைய நாயகனா, ஐயா தந்த வீரமா?
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா, கட்டோடு வேலியா, கையில் வளர்த்த காளையா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கால் களம் அவிழ்த்து விடப்பட்டு 12 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்? நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முகத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார்.
மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பொய்யாம்பட்டி ஆயத்தம்பட்டி விஎம்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சுள்ளாம்பட்டியைச் சேர்ந்த தளபதி ரவிபாண்டியன் தென்சென்னை தெற்கு மாவட்ட பாசறை செயலாளர் சார்பாக 501, ரெகுநாதப்பட்டி துரைசாமி சேர்வை ஆர்வ மருதிப்பட்டி கவிரசன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சேரு சிறுகுடி நாடு AAK குழு இணைந்த செல்வங்கள் வாடிவாசல் அருள்சாத்தி யாரு நினைவுகளாலும் வெற்றி அறிவிச்சிருக்காங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது ஓசை வீரர்களை ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்தீரா வெற்றி பரிசு. சீட்டிகள் வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கடைசி 5 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 5 நிமிடம். கடைசி 5.
5 நிமிடம். கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். மருதி ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்தீரா
ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டினார்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, அது யாரும் உட்கார்ந்துடக்கூடாது, முட்டிடக்கூடாது. சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உற்சாகப்படுத்துங்கள்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வரலாறு படிப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி 3 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நத்தம் பொய்யாம்பட்டி ஆவட்டம்பட்டி VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, அருமைய நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்கள், நகரின் குழந்தையை காலை சதுராட ஆண்கள் விசிலடித்தால் நாடுபடி வீரர்கள் நாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
ஆண்களின் விசில் சத்தமா
என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
தம்பி, 10ஆம் நம்பர் டீஷர்ட் இதுக்கு மேல அடுத்து இந்த மாதிரி போய் விழுந்தீங்கன்னா அறிவிச்சிட மாட்டேன். தம்பி எல்லாமே தெரியும், பல பேரை பார்த்துட்டு இருக்காங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உங்களது ஓசை
கை தட்டுங்கள். உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டினார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளையா? சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள். உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வெற்றி பெற்ற வீரர்கள் வந்து பரிசு வாங்கிட்டு போங்க. அடுத்த டீம் என்ன ஆச்சு? அடுத்த டீம் மெடிக்கல்
சுள்ளாம்பட்டி மாணிக்கம் காலை மெடிக்கல் செக்கப் முடிச்சிருக்க நீங்க வெட்டினரி டாக்டர் போய்
சீட்டி அடியுங்கள்,
அவர்களிருந்து சட்டமன்ற செல்வராயர் ரம்யா காலை ரெடியா இருக்கணும்.
சீட்டி நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
அண்ணே, அந்த பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கெவுளிப்பட்டி லிங்கேஷ் அம்பலத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சேலம் சிறுமுடி நாடு ஏஏகே இணைந்த செல்வங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லிங்கேஷ் அம்பலம் அவரது மரக்காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சேலம் சிறுமுடி நாடு ஏஏகே இணைந்த செல்வங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? விட்டன.
பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தம்பி சத்தடிக்க கூடாது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
ஏய், உட்காருங்கடா. விட்டுருங்க, ஆட விட்டுருங்க. சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா திரிந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம்.
உயிர் உறைந்து ஏங்கா வரமில்ல ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டா. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடிக்கின்றார், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
சீட்டி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார். குமரேசன் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சுள்ளாம்பட்டி மாணிக்க தேவர் ஏழு நாச்சியார் பெருசுக்கு பெருமை சேர்த்திடவா?
பிடாரம்பட்டி நம்பி நாச்சியன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீகம்பட்டி குமரேசன் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சுல்லா
வீரர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சுள்ளாம்பட்டி மாணிக்க தேவருக்கு பெருமை சேர்த்திடவா? பெருமை சேர்த்திடவா?
சுள்ளாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மாணிக்க தேவர் அவரது ஏழு குரூப் நாச்சியார் காளையா?
பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம். அப்படியே கமிட்டி எல்லாம் மாடு நம்ம டீம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வரலாறு வலிப்பதற்கு சுள்ளாம்பட்டி மாணிக்கத்தேவர் ஏஎல் நாச்சியார் குரூப்ஸுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சிறப்பு பரிசாக சுள்ளாம்பட்டி ஊடகர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு பிடாரம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சுள்ளாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சுள்ளாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
பிடாரம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கைதட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையா?
காளையர்களா?
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. மெடிக்கல் டீம் போங்க. கபடி.